கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் அரசியல்வாதிகளின் பேச்சுகளை அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது என்று உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அதிருப்தி தெரிவித்திருக்கின்றனர். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். தற்பொழுது முன்னாள் அமைச்சர் பொன்முடி சர்ச்சை பேச்சு குறித்தான வழக்கில் தற்பொழுது உயர்நீதிமன்றம் அதிருப்தியை தெரிவித்திருக்கிறது. என்னென்ன விஷயங்கள் அங்கு நடந்து கொண்டிருக்கிறது, முழு விவரங்கள்?
சைவ வைணவ சமயங்கள் மற்றும் பெண்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்ததாக முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்காக எடுத்துக்கொண்டது. இந்த வழக்கு நீதிபதி வேல்முருகன் முன்பாக இன்று மீண்டும் விசாரணைக்காக வந்தபோது தமிழக அரசு தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன் பாரதிய நியாய சன்ஹிதா சட்டத்தின்படி புகார்கள் குறித்து ஆரம்பகட்ட விசாரணை நடத்தி அதில் முகாந்திரம் இல்லை என்று தெரிய வந்தால் புகாரை காவல்துறையினர் முடித்து வைக்கலாம் என்றும், இதை எதிர்த்து சம்பந்தப்பட்ட புகார்தாரர்கள் உயர் அதிகாரிகளிடம் மேல்முறையீடு செய்யலாம் என்றும், இந்த வழக்கை பொறுத்தவரை முன்னாள் அமைச்சருக்கு எதிரான நூற்றுக்கும் மேற்பட்ட புகார்களையும் முடித்து வைத்து விட்டதாக தெரிவித்திருந்தார். இதைத் தொடர்ந்து புகார்தாரர்களிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டதா என்று நீதிபதி கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த தலைமை வழக்கறிஞர் புகார்தாரர்களிடம் வாக்குமூலம் பெற்று அதன் அடிப்படையில் தான் புகார்கள் முடித்து வைக்கப்பட்டிருக்கின்றன என்று விளக்கம் அளித்திருந்தார். அதற்கு நீதிபதி புகார்தாரர்கள் உயர் அதிகாரிகளிடம் மேல்முறையீடு செய்யட்டும், இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு நிலுவையில் இருக்கட்டும் என்று தெரிவித்திருந்தார். தொடர்ந்து இதுபோல பேசும் நபர்களின் வாயை கட்டுப்படுத்த இந்த நீதிமன்றம் விரும்புகிறது என்றும், மனுதாரர் மட்டுமல்ல அனைத்து அரசியல்வாதிகளும் கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் வானமே தங்கள் எல்லை என்ற எண்ணத்தில் செயல்படுகிறார்கள் என்றும், அவர்களின் இது போன்ற பேச்சுக்களை நீதிமன்றம் அமைதியாக வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது என்றும், அரசியல்வாதிகளும் அரசியல் சாசனத்தை பின்பற்ற வேண்டும் என்று நீதிபதி தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர் பொது வாழ்க்கைக்கு வந்த பிறகு நாம் ஜனநாயக நாட்டில் வசிக்கிறோம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும், இந்த நாடு அனைத்து குடிம குடிமக்களுக்குமானது, சம்பந்தப்பட்ட நபருக்கு மட்டும் ஆனதல்ல என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆரம்பகட்ட விசாரணை என்பது புகாரில் குறிப்பிட்ட சம்பவம் நடந்ததா இல்லையா என்பது குறித்து விசாரிப்பதுதான் எனவும், அதன் பிறகு வழக்கு பதிவு செய்ய வேண்டும், அந்த வழக்கின் முடிவை நீதிமன்றம் தீர்மானிக்கும் என்று தெரிவித்த நீதிபதி, வேண்டாதவர்களுக்கு எதிராக புகார் வந்தால் அதில் முகாந்திரம் உள்ளதாக கூறும் நிலையில் ஆதரவாளர்கள் என்றால் முகாந்திரம் இல்லை என்றும் கூறுகிறார்கள். ஆரம்பகட்ட விசாரணையின் அடிப்படையில் புலன் விசாரணை அதிகாரி தீர்ப்பு எழுத முடியாது எனவும் நீதிபதி வேல்முருகன் தெரிவித்திருக்கிறார். மைக் முன் பேசும் ஒவ்வொருவரும் தங்களின் நாட்டின் மன்னர்களாக நினைத்துக் கொள்கிறார்கள் என்றும், இதை ஒருபோதும் சகித்துக் கொள்ள முடியாது எனவும், பிறரின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்று தெரிவித்த நீதிபதி பொன்முடிக்கு எதிரான புகார்களை முடித்து வைத்து பிறப்பித்த உத்தரவு குறித்து சம்பந்தப்பட்ட புகார்தாரர்களுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் அதை தீவிரமாக கருதப்படும் என்று குறிப்பிட்டு தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த இந்த வழக்கின் விசாரணையை ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்கு தள்ளி வைத்து உத்தரவிட்டிருக்கிறார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.